Dev Maha Asi.
இறைவனானவன் வல்லமை மிக்கவன். வேதங்களிலேயே மிகவும் புனிதமானது ரிக்வேதம். ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, புத்தகம் 1 வேதவரி 164 மந்திரம் 46
Ikkam Sat Vipra Bahuda Vedante.
உண்மை ஒன்றே, இறைவன் ஒருவனே, ஞானிகள் அவனை பல பெயர்கள் கொண்டு அழைக்கிறார்கள். இதே செய்தி இறைவன் ஒருவனே, ஞானிகள் அவனை பல பெயர் கொண்டு அழைக்கிறார்கள் என்பது மறுபடியும் சொல்லப்படுகிறது. ரிக்வேதம் புத்தகம் 10 வேதவரி 114 மந்திரம் 5. மேலும் ரிக்வேதத்தில் மட்டும் புத்தகம் 2 வேதவரி 1 எல்லாம் வல்ல இறைவனுக்கு 33ற்கும் குறைவில்லாத பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளது. ரிக்வேதத்தில் ஒரு இடத்தில் கூறப்படுகிறது, புத்தகம் 2 வேதவரி 1 மந்திரம் 3 பிரம்மா எனப்படுகிறது. பிரம்மா என்றால் படைப்பாளன் என்று பொருள். அதை அரபியில் மொழிபெயர்த்தால் ஹாலிக் என்று பொருள். முஸ்லிம்களான எங்களுக்கு இறைவனை காலிக் என்று சொல்வதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. படைப்பாளன் என்றும் சொல்லலாம். ஆனால் யாராவது எல்லாம் வல்ல இறைவன் படைப்பாளன் என்று சொன்னால், அவருக்கு 4 தலைகளும் ஒவ்வொரு தலையிலும் கிரீடம் இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் இது ஸ்வேதாஸ்வதர் உபனிஷதத்திற்கு எதிரானது. அத்தியாயம் 4 வசனம் 19 சொல்கிறது, நா தஸ்தி பதி மகாஸ்தி, அவருக்கு நிகராக ஒன்றும் இல்லை. இறைவனுக்கு மற்றும் ஒரு பெயர் ரிக்வேதத்தில் புத்தகம் 2 வேதவரி 1 மந்திரம் 3 சூட்டப்பட்டுள்ளது. அது விஷ்ணு. விஷ்ணு என்றால் காப்பாற்றுபவன், உணவு வழங்குபவன். அதை அரபியில் மொழிபெயர்த்தால் ரப் என்று சொல்வார்கள். முஸ்லிம்களான எங்களுக்கு இறைவனை ரப் என்று அழைத்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. உணவு வழங்குபவன், காப்பாற்றுபவன் விஷ்ணு. ஆனால் யாராவது காப்பாற்றும் இந்த இறைவன் பாம்பின் படுக்கையில் படுத்துக்கொண்டு கடலில் வலம் வருபவர், வானத்தில் கருட பறவையின் மீது பறப்பவர், 4 கைகளுடன் வலது கையில் சக்கரம் கொண்டிருப்பார், இடது கையில் சங்கு கொண்டிருப்பார் என்று சொன்னால் முஸ்லிம்களான எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது. மேலும் இது யஜுர்வேதத்திற்கு எதிரானது. அத்தியாயம் 32 வசனம் 3 சொல்கிறது, ஞாத்தஸ்திபதி மகாஸ்தி, அவருக்கு உருவம் ஏதும் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனுக்கு உருவமே கிடையாது. மேலும் ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது, புத்தகம் 8 வேதவரி 1 மந்திரம் 1 மா சதநிதி சன்சத், எல்லா புகழும் இறைவனுக்கே, அவரை மட்டும் வணங்குங்கள். மேலும் ரிக்வேதத்தில் புத்தகம் 6 வேதவரி 45 மந்திரம் 16 யா எக் இத் முஷ்டிஹி, எல்லா புகழும் இறைவனுக்கே, அவரை மட்டும் வணங்குங்கள். இந்து மதத்தின் பிரம்மசூத்ராவில் சொல்லப்பட்டுள்ளது, ஏக்கம் பிரஹம் தியூத்த நாஸ்தே நெஹனா நாஸ்தே கிஞ்சன், பகவான் ஏக் he high, தூசரா நஹி ஹை, நஹி ஹை, நஹி ஹை, ஜரா பி நஹி ஹை. இறைவன் ஒருவன் தான், இரண்டாவது இல்லை, இரண்டாவது இல்லை, இருக்க முடியாது, இல்லவே இல்லை. நீங்கள் இந்து மதத்தின் வேதங்களை படித்தால் இந்து மதத்தின் கடவுள் கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடியும்.
இப்பொழுது நாம் இஸ்லாத்தின் கடவுள் கோட்பாடு என்னவென்பதை அறிவோம். இஸ்லாத்தின் கடவுள் கோட்பாட்டை பற்றி ஒரு முஸ்லிமிடம் கேட்டால் அவர் திரு குரானின் சூரா இக்லாஸ் மூலமாக எளிதாக பதில் சொல்லுவார். அத்தியாயம் 112 வசனங்கள் 1-4 சொல்கிறது, குல் உ அல்லாஹு அஹத், சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவன்தான். அல்லாஹ் ஹு சமத், அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். லம் யலித் வலம் யுலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை.
Walam yakul lahu kufuwan ahad.
அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. திரு குரானில் இறைவனை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கும் 4 வரி விளக்கம் இதுதான். யாராவது தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொண்டால் இந்த 4 வரி விளக்கம் அவருக்கு பொருந்தினால் முஸ்லிம்களான எங்களுக்கு அவரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வதில் பிரச்சனை ஏதும் இல்லை. இந்து வேதங்களிலும் கடவுளை பற்றி இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே 4 வரி விளக்கம். முதலாவது குல்ஹு அல்லாஹு அஹத், சொல்லுங்கள் இறைவன் ஒருவன்தான். சந்தோகியா உபனிஷதத்தில் கூறப்பட்டுள்ளது. அத்தியாயம் 6 பகுதி 2 வசனம் 1 கூறப்படுகிறது, எக்கம் இவதித்யம், கடவுள் ஒன்றே, இரண்டாவது இல்லை. இரண்டாவதாக அல்லாஹு சமத், அல்லாஹ் முடிவில்லாதவன், முழுமையானவன். இதேதான் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அத்தியாயம் 10 வசனம் 3, எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து உலகங்களுக்கும் அதிபதி என்று. மூன்றாவதாக லம் யலித் வலம் யுலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை. ஸ்வேதாஸ்வதர் உபநிஷதத்தில் இதேதான் கூறப்பட்டுள்ளது. அத்தியாயம் 6 வசனம் 9 எல்லாம் வல்ல இறைவனுக்கு பெற்றோர்கள் இல்லை, அவனுக்கு தலைவன் இல்லை, தாய் இல்லை, தந்தையும் இல்லை. நான்காவதாக வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு இணை இல்லை. இதுதான் ஸ்வேதாஸ்வதர் உபநிஷதத்தில் கூறப்பட்டுள்ளது. அத்தியாயம் 4 வசனம் 19. மேலும் யஜுர்வேதம் அத்தியாயம் 32 வசனம் 3 சொல்லப்படுவது என்னவென்றால், ஞாத்தஸ்திபதி மகாஸ்தி, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை, அவனை போல் எதுவும் இல்லை. அதனால் யாராவது தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொண்டால் அந்த நபர் இந்த 4 வரி விளக்கங்களுக்கு பொருந்தினால், அதாவது சூரா இஹ்லாஸில் சொல்லப்படுவது போல அல்லது இந்து வேதங்களுக்கு பொருந்தினால், முஸ்லிம்களான எங்களுக்கு அந்த நபரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உதாரணத்திற்கு பலர் சொல்கிறார்கள், அதிகமானோர் பகவான் ரஜினீஷை கடவுள் என்று சொல்கிறார்கள். கேள்வி பதில் நேரத்தில் இந்து சகோதரர் ஒருவர், இந்துக்களான நாங்கள் அவரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்று. எனக்கு தெரியும், எல்லா இந்துக்களும் அவரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் சிலர் அவரை கடவுள் என்று சொல்கிறார்கள். நான் இந்து வேதங்களை படித்திருக்கிறேன், அதில் எங்குமே பகவான் ரஜினீஷை கடவுள் என்று சொல்லவில்லை. ஆனாலும் அநேக மக்கள் பகவான் ரஜினீஷை கடவுள் என்று சொல்வதால் அவரை சூரா இஹ்லாஸை வைத்து பரிசோதித்து பார்ப்போம் மற்றும் இந்து வேதங்களை வைத்தும் பரிசோதித்து பார்ப்போம். முதலாவதாக குல்ஹு அல்லாஹு அஹத்.
சொல்லுங்கள், அல்லாஹ் ஒருவனே, எக்கம் இவதித்யம், இறைவன் ஒருவன் தான், இரண்டாவது இல்லை. ரஜினீஷ் ஒருவர் தானா சொல்லுங்கள்? தன்னை ஆன்மீகவாதி என்று அவர் மட்டும்தான் சொல்லிக் கொண்டாரா? ஆயிரக்கணக்கானோர் தங்களை ஆன்மீகவாதிகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதுவும் நமது இந்தியாவில் அநேக ஆன்மீகவாதிகள் உள்ளனர். அவர் ஒருவர் மட்டுமல்ல. ஆனால் ரஜினீஷ் பக்தர் கூறுவார் அவர் தனித்தன்மை வாய்ந்தவர் என்று. அதனால் நாம் அடுத்த பரிசோதனைக்கு செல்வோம். அல்லாஹு சமத், அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். ரஜினீஷ் முடிவே இல்லாதவரா? ரஜினீஷின் சுயசரிதையில் எழுதப்பட்டுள்ளது அவர் சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்தார் என்று. அவருக்கு ஆஸ்துமா மற்றும் முதுகு வலி இருந்தது. யோசித்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதுகு வலி, ஆஸ்துமா, சர்க்கரை வியாதி. மூன்றாவது பரிசோதனை, லம் யலித் வலம் யுலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை. நமக்கு தெரியும், ரஜினீஷ் மத்திய பிரதேசில் பிறந்தார். அவருக்கு பெற்றோர்கள் இருந்தார்கள். 1981 அமெரிக்காவிற்கு சென்றார். மேலும் ஆரிகான் என்ற நகரத்தில் அவரது சொந்த டவுன்ஷிப்பை உருவாக்கினார். அதுதான் ரஜினீஷ்புரம். ஆயிரக்கணக்கான அமெரிக்கர்களை குழப்பத்துக்குள்ளாக்கினார். அதன் பிறகு அமெரிக்க அரசாங்கம் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அவர் சொன்னார், அமெரிக்க அரசாங்கம் எனக்கு சிறையில் விஷம் கொடுத்தது என்றார். கற்பனை செய்யுங்கள், எல்லாம் வல்ல இறைவனுக்கு விஷம் கொடுத்தார்களாம். பிறகு 1985 அமெரிக்க அரசாங்கம் ரஜினீஷை அவர்களது நாட்டிலிருந்து வெளியேற்றியது. அவர் இந்தியாவிற்கு திரும்பி வந்து பூனே நகரத்தில் அவர் ஒரு நிலையத்தை ஆரம்பித்து அதற்கு ஓஷோ கம்யூன் என்று பெயரிட்டார். அந்த ஓஷோ கம்யூன் நிலையத்திற்கு சென்றால் அவரது கல்லறையில் எழுதப்பட்டுள்ளது, பகவான் ரஜினீஷ், ஓஷோ ரஜினீஷ் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனால் டிசம்பர் 11 1931 ஜனவரி 19 1990 வரை பூமிக்கு வந்து சென்றாராம். பிறக்கவும் இல்லையாம், இறக்கவும் இல்லையாம், பூமிக்கு வந்து சென்றாராம். டிசம்பர் மாதம் 1931 ஜனவரி 19 1990 வரை. ஆனால் அவருக்கு 21 நாடுகளுக்கு விசா அளிக்கப்படவில்லை என்று கல்லறையில் குறிப்பிட மறந்துவிட்டார்கள். யோசித்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவன் பூமியை சுற்றி பார்க்க வருகிறார். பல நாடுகளுக்கு செல்ல அவருக்கு விசா தேவைப்படுகிறது. நாட்டை விட்டு வெளியேற்றப்படவில்லை என்றால் ரஜினீஷின் வீட்டையும் அவரது சீடர்களின் வீட்டையும் எரித்து விடுவோம் என்று கிரீஸின் ஆர்க் பிஷப் சொன்னார். கடைசி பரிசோதனை, வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனை போன்று எதுவும் இல்லை. இது கடினமான பரிசோதனை. உண்மையான எல்லாம் வல்ல இறைவனை தவிர யாராலும் தேர்ச்சி பெற முடியாது. நீங்கள் இறைவனை ஏதேனும் ஒரு பொருளோடு ஒப்பிடும் பொழுது அது இறைவன் இல்லை என்று ஆகிவிடுகிறது. நம் எல்லோருக்கும் தெரியும், ரஜினீஷ் வெள்ளை தாடி வைத்திருந்தார். சாதாரண மனிதர்களைப் போல இரண்டு கைகள், ஒரு மூக்கு, ஒரு வாய், இரண்டு கண்களோடு இருந்தார். இறைவனை வேறு ஏதேனும் பொருளோடு ஒப்பிடும் அந்த தருணமே அது இறைவன் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். உதாரணத்திற்கு யாராவது ஒருவர் எல்லாம் வல்ல இறைவன் அர்னால்ட் ஸ்வாசனேகரை விட 1000 மடங்கு பலம் வாய்ந்தவர் என்று சொன்னால், அர்னால்டை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் மிஸ்டர் யூனிவர்ஸ் பட்டம் வென்றவர், உலகத்திலேயே மிகப்பெரிய பலசாலி. யாராவது ஒருவர் எல்லாம் வல்ல இறைவன் அர்னால்டை விட 1000 மடங்கு பலசாலி என்று சொன்னால், நீங்கள் இறைவனை யாரோடும் ஒப்பிடும் அந்த தருணமே 1000 மடங்கோ இல்லை லட்சம் மடங்கோ, அது அர்னால்ட் ஸ்வாசனேகரோ தாரா சிங்கோ இல்லை கிங் காங்கோ, நீங்கள் இறைவனை ஏதேனும் பொருளோடு ஒப்பிடும் அந்த தருணமே அது இறைவன் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனை போன்று எதுவும் இல்லை. இதுதான் 4 வரி விளக்கம் எல்லாம் வல்ல இறைவனை பற்றி திரு குரானில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதைத்தான் நாங்கள் கடவுளை அறிந்து கொள்ளும் உரைக்கல் என்கிறோம். நீங்கள் வணங்கும் எல்லா கடவுள்களையும் சூரா இஹ்லாஸை வைத்து பரிசோதித்து பாருங்கள். உங்கள்